வரலாற்றில் மாறாவடுவாக பேரழிவை ஏற்படுத்திய ஆழி பேரழியின் கோர தாண்டவத்தின் பேரழிவு இடம்பெற்று இன்றுடன் 20 ஆண்டுகள் நிறைவடைகின்ற நிலையில் நாடளாவிய ரீதியில் விசேட நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் இலங்கையில் குறிப்பாக வடக்கு கிழக்கின் பல பகுதிகளிலும் ஆழிப்பேரலையால் காவு கொள்ளப்பட்ட மக்களின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை tsunami நினைவாலயத்தில் 20வது tsunami நினைவேந்தல் இன்று காலை 9 மணியளவில் ஆரம்பமாகியது. வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தின் தலைமையில் இடம்பெற்ற இந்நினைவேந்தல் நிகழ்வில் பொது ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு பொது நினைவு தூவிக்கான மலர் மாலையினை மருதங்கேணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவர் வேந்தன், EPDP பேச்சாளர் ஐ ஸ்ரீரங்கேஸ்வரன் உட்பட பலர் அணிவித்ததை தொடர்ந்து தேசிய கொடியினை மருதங்கேணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஏற்றியதைத் தொடர்ந்து பொது ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டது. பொது ஈகைச்சுடரினை வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக தலைமை கிராம சேவகர் தோமஸ் ஜூட் ஏற்றியதை தொடர்ந்து சமநேரத்தில் உயிர் நீத்த மக்களுக்கான சுடர்கள் ஏற்றப்பட்டன. இன்றைய நினைவேந்தலில் சர்வமத தலைவர்கள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், உயிரிழந்தவர்களின் உறவுகள் என பல நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். மேலும் வவுனியா பூந்தோட்டம் நரசிங்கராலயம் மற்றும் வவுனியா நகர சபையின் ஏற்பாட்டில் tsunami பேரலையில் உயிர் நீத்தவர்களுக்கான 20ஆம் ஆண்டு நினைவஞ்சலி இன்று இடம்பெற்றது. பூந்தோட்டம் லயன்ஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் அமைந்துள்ள tsunami நினைவு தூபியில் குறித்த பிரார்த்தனை நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது உயிரிழந்தவர்களின் 2 நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டதுடன் நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. நரசிங்கர் ஆலயத்தின் உபதலைவர் கோ ஸ்ரீஸ்கந்தராஜா தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்கள் மா ஜெகதீஸ்வரன், சே திலகநாதன், முத்து முகமது மற்றும் இந்து பௌத்த மதகுருமார்கள், பொது அமைப்புகள், கிராம மக்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இன்று காலை 8:05 மணியளவில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. வன்னிக்ரோஸ் மற்றும் tsunami நினைவேந்தல் அமைப்பின் ஏற்பாட்டில் சுனாமியால் உயிர் நீத்த ஆயிரக்கணக்கானவர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ள புதுக்குடியிருப்பு ஐயனார் கோவிலடி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள tsunami நினைவாலயத்தில் உயிரிழந்தவர்களுக்கு 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதனை தொடர்ந்து ஏனையவர்கள் சுடரேற்றினர். இதனையடுத்து நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி சிவமோகன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், பொது அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். tsunami பேரலையில் சிக்கி உயிர் நீத்தோரின் நினைவாக ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த நினைவு தூபியானது யுத்த காலத்தில் இராணுவத்தால் அளிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி. சிவமோகனின் ஏற்பாட்டில் புதிதாக தூபி அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. tsunami அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கான திருகோணமலை மாவட்டத்திற்கான பிரதான நினைவேந்தல் மூதூர் தக்வா நகர் பகுதியில் இன்று காலை இடம்பெற்றது. மூதூர் பிரதேச செயலகம், திருகோணமலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் மூதூர் பிரதேச செயலாளர் MPM Mubarak தலைமையில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது முதல் நிகழ்வாக tsunami அனர்த்தத்தில் மூதூர் பிரதேசத்தில் உயிரிழந்த 286 நபர்களின் பெயர்கள் அடங்கிய நினைவு பெயர் பலகை திருகோணமலை மாவட்ட அரசாங்க சாமிந்த ஹெட்டியாராச்சி அவர்களினால் திரை நீக்கம் செய்யப்பட்டது. இதன்போது tsunami அனர்த்தத்தில் உயிர் நீத்தவர்களுக்கு ஆத்மசாந்தி வேண்டி 9:27 மணிக்கு 2 நிமிட மௌன பிரார்த்தனை இடம்பெற்றது. இந்நிகழ்வின் முதன்மை அதிதியாக திருகோணமலை மாவட்ட செயலாளர் சாமிந்த கெட்டியாராச்சி கலந்து சிறப்பித்தார். ஏனைய அதிதிகளாக திருகோணமலை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ். சுதாகரன், திருகோணமலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பிரதி பணிப்பாளர் குகதாஸ் சுகணதாஸ், மூதூர் வலய கல்வி பணிப்பாளர் AL Siraj, Muthur பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளர் ரொசானா ரசீம், சர்வமத தலைவர்கள், அரச திணைக்களத்தின் உயரதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் மன்னார் பிரதான பாலத்தடியின் முன்னாள் மன்னார் பிரதேச சபை உறுப்பினர் லுஸ்டின் மோகன்ராஜ் தலைமையில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில் இன்று காலை 10:25 மணியளவில் குறித்த கடற்கரை பகுதியில் தீபமேற்றி மலர் தூவி உயிர் நீத்தவர்களுக்காக உணர்வு பூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. சமூக செயற்பாட்டாளர் பெனடிட் ரோலோ இயக்கத்தின் மன்னார் மாவட்ட இணைப்பாளர் வசந்த், மன்னார் நகரசபை உறுப்பினர் ரட்னசிங்கம் குமரேஸ் உட்பட பலர் இணைந்து நினைவு சுடரை ஏற்றி நினைவஞ்சலியை ஆரம்பித்து வைத்த நிலையில் அதனைத் தொடர்ந்து கலந்து கொண்ட மீனவர்கள், வர்த்தகர்கள், பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மேலும் இந்த நிலையில் காரைதீவில் tsunami யில் உயிர்நீத்த 867 பேரை நினைவு கூர்ந்து காரைதீவு கடற்கரையில் ரிமைண்டட் விளையாட்டுக் கழகத்தினரால் நிறுவப்பட்ட நினைவு தூபி முன்றலில் இந்து சமய விருத்தி சங்கத்தினரால் பொதுவான ஆத்மசாந்தி பிரார்த்தனை வைபவம் இன்று காலை நடைபெற்றது. இந்து சமய விருத்தி சங்க தலைவர் எஸ். மணிமாறன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் அம்பாறை மாவட்ட மேலதிக மாவட்ட செயலாளர் சிவ ஜெகராஜன் மதகுருமார் சார்பில் சிவஸ்ரீ சண்முக மகேஸ்வர குருக்கள், சிவஸ்ரீ சாந்தரூபன் குருக்கள், சிவஸ்ரீ தர்சன் குருக்கள், காரைதீவு பிரதேச செயலாளர் ஜி அருணன், உதவி பிரதேச செயலாளர் எஸ் பார்த்திபன், காரைதீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜெயந்த உள்ளிட்ட பல பிரமுகர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது ஆழிப்பேரலையில் காவு கொள்ளப்பட்ட மக்களுக்கான ஆத்மார்த்த ஒளி தீபம் ஏற்றப்பட்டதுடன் அஞ்சலி நிகழ்வும் இடம்பெற்றது. நினைவு தூபிக்கு மலர் மாலை அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் விசேட பூஜையுடன் கடலுக்கும் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. tsunami ஆழிப்பேரலையின் 20வது ஆண்டு நினைவு தின நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. தேசிய கொடியேற்றலுடன் tsunami மற்றும் ஏனைய அனர்த்தங்களால் உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம், பாராளுமன்ற உறுப்பினர்களான க. இளங்குமரன், ஜே. ரஜீவன், ச. ஸ்ரீபவானந்த ராஜா, இ. அர்ச்சுனா உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் பதில் மாவட்ட செயலாளர் எஸ். முரளிதரன், வடமாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள், அரசு அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டுள்ளனர். tsunami ஆழிப்பேரலை இடம்பெற்று இன்றுடன் 20 ஆண்டுகள் நிறைவடைவை நினைவு கூறும் வகையில் உயிரிழந்த உறவுகளுக்கு மலையக மக்கள் தமது அஞ்சலியை செலுத்தினர். ஹட்டன் போலீசார், நகர வர்த்தகர்கள் மற்றும் ஹட்டன் டிக்கோயா நகர சபையின் ஏற்பாட்டில் ஹட்டன் புத்தர் சிலைக்கு முன்னால் இடம்பெற்ற அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் ஹட்டன் நகரிலுள்ள வங்கி ஊழியர்கள், நகர வர்த்தகர்கள், சாரதிகள் சங்க உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். tsunami அனர்த்த நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று மட்டக்களப்பின் பல பகுதிகளிலும் இடம்பெற்றது. இலங்கையில் மிக உயரமான tsunami நினைவு தூபியை கொண்டிருப்பதும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் tsunami அனர்த்தத்தின் போது அதிக உயிரிழப்புகளை எதிர்கொண்ட கிராமம் என்ற நிலையில் மட்டக்களப்பு நாவலடி tsunami தூபியில் இன்றைய தினம் உணர்வுபூர்வமான நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன. நாவலடி tsunami நினைவுக்குழுவின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நாவலடி சித்தி விநாயகர் ஆலயத்தில் காலையில் விசேட பூஜைகள் நடைபெற்றதை தொடர்ந்து tsunami நினைவு தூபியில் நிகழ்வுகள் நடைபெற்றன. இதன்போது விசேட ஆத்மசாந்தி பூஜைகள் நடைபெற்றதுடன் உயிர் நீத்த உறவுகளினால் சுடரேற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் வழிபாடுகளும் முன்னெடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாவலடி கடற்கரையில் ஆத்மசாந்திக்காக விசேட பூஜைகள் நடைபெற்று தமது உறவுகளின் ஆத்மசாந்திக்கான வழிபாடுகளும் கிரிஜைகளும் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் அருட்தந்தையர்களான ஜோசப் மேரி க. ஜெகதாஸ் அடிகளார் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களான ரா. சாணக்கியன், ஞா. ஸ்ரீநேசன், இ. ஸ்ரீநாத், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான பு. பிரசாந்தன், ரா. துரைரட்னம், முன்னாள் மாநகர பிரதி முதல்வர் க. சத்தியசீலன் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதேபோன்று மட்டக்களப்பு புதுமுகத்துவாரம் நினைவு தூபியில் நினைவேந்தல் நிகழ்வு உணர்வுபூர்வமாக நடைபெற்றது. மட்டக்களப்பு நாவலடி புதுமுகத்துவாரம் பகுதியில் tsunami அனர்த்தம் காரணமாக சுமார் 1100க்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.